தலைப்பை வந்து சகோதரர் சேதுராமன் அவர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தமிழ்நாடு மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து நியூஸ் 18 தமிழ்நாட்டின் ஊடக பங்களிப்புடன் ஓசூரில் புத்தக திருவிழாவை நடத்தி வருகிறது. கடந்த 12ஆம் தேதி தொடங்கிய புத்தக திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 9ஆம் நாளான நேற்று மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்நிலையில் இன்று மாலை 6 மணிக்கு சமூக ஊடகங்களால் சிந்தனை போக்கு செதுக்கப்படுகிறதா சிதைக்கப்படுகிறதா என்ற தலைப்பில் news 18 tamilnadu தொலைக்காட்சியின் மக்கள் சபை நடைபெறவுள்ளது.
தலைப்பை வந்து சகோதரர் சேதுராமன் அவர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தமிழ்நாடு மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து நியூஸ் 18 தமிழ்நாட்டின் ஊடக பங்களிப்புடன் ஓசூரில் புத்தக திருவிழாவை நடத்தி வருகிறது. கடந்த 12ஆம் தேதி தொடங்கிய புத்தக திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 9ஆம் நாளான நேற்று மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்நிலையில் இன்று மாலை 6 மணிக்கு சமூக ஊடகங்களால் சிந்தனை போக்கு செதுக்கப்படுகிறதா சிதைக்கப்படுகிறதா என்ற தலைப்பில் news 18 tamilnadu தொலைக்காட்சியின் மக்கள் சபை நடைபெறவுள்ளது.
தலைப்பை வந்து சகோதரர் சேதுராமன் அவர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தமிழ்நாடு மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து நியூஸ் 18 தமிழ்நாட்டின் ஊடக பங்களிப்புடன் ஓசூரில் புத்தக திருவிழாவை நடத்தி வருகிறது. கடந்த 12ஆம் தேதி தொடங்கிய புத்தக திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 9ஆம் நாளான நேற்று மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்நிலையில் இன்று மாலை 6 மணிக்கு சமூக ஊடகங்களால் சிந்தனை போக்கு செதுக்கப்படுகிறதா சிதைக்கப்படுகிறதா என்ற தலைப்பில் news 18 tamilnadu தொலைக்காட்சியின் மக்கள் சபை நடைபெறவுள்ளது.